நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, எதிர்பாராமல் அலைமோதும் கூட்டம், எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கும் திமுக, முதல்வரை கதறவிடும் bye bye Stalin.
Bye bye Stalin. நல்லா சத்தமா சொல்லுங்க, ஸ்டாலின் கேக்குற மாதிரி. Bye bye Stalin, bye bye Stalin, bye bye Stalin.
நேத்து எடப்பாடி பழனிசாமி மீது நம்ம முதல்வர் ஐயா அவர்கள் வந்து கடுமையான விமர்சனம் வச்சாரு. 234 தொகுதியிலும் எனக்கு பாய் பாய் சொல்றாங்களா மக்கள், நாங்க என்ன தொடர்ந்து தோல்வியா சந்தித்து கொண்டு வருகின்றோம். 10 தோல்வி பழனிசாமி வந்து எனக்கு மக்கள் பாய் பாய் ஸ்டாலின் சொல்ற மாதிரி பொய் பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கின்றார். 10 தேர்தலில் தோல்வியடைந்த எடப்பாடி பழனிசாமியை அடுத்து வருகின்ற தேர்தலில் மக்கள் குட் பை சொல்லி வீட்டில் உட்கார வைக்க போறாங்க. அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அடுத்த தேர்தல் எண்டுகாடு அப்படின்னு சொன்னார். உடனடியாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாய் பாய் ஸ்டாலின் என்ற குரலானது முதல்வரை கதற விட்டிருக்கிறது, தூக்கத்தை கலைத்து இருக்கிறது. அதனால தான் என்ன 10 தோல்வி பழனிசாமி என்று சொல்றாரு. ஆனால் திமுகவினுடைய தோல்வி வரலாறு நம்ம முதல்வருக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு திமுக எத்தனை தேர்தலில் தோல்வியடைந்திருக்குது என்பதை பற்றியான புள்ளி விவரத்தை தன்னுடைய சமூக வலைதளத்தில் எடப்பாடி பழனிசாமி பதிந்திருக்கின்றார். அதை தான் நாம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோங்க. எடப்பாடி பழனிசாமி எல்லோருக்கும் முன்பாக தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கினாருங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியே எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இந்த கூட்டத்தை பார்த்து நாம வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைத்தார் என்றால் அது தவறா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா கூட்டத்தை பார்த்து ஆணவமா இருக்கின்றாரா எடப்பாடி பழனிசாமி, இல்ல அடக்கி வாசிக்கின்றாரா என்று தெரியல, கள யதார்த்தத்தை புரிந்துகிட்டாரா என்ற விஷயம் எனக்கு தெரியல. ஆனா எல்லா விஷயத்திலும் சரியா செயல்படுகின்ற எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்துல பழைய நிலைப்பாட்டை எடுக்கின்றார். அது ஆணவமா இல்ல அலட்சியமா என்று தெரியல. அது என்ன நிலைப்பாடு என்பதை பற்றி சொல்வதற்கு முன்பாக ஒரு கள யதார்த்தத்தை சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய ஆணவம் என்ன என்பதை பற்றியும் அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதை அதாவது இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை பார்க்க வந்திருக்கவங்க அத்தனை பேரும் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு வருகின்றார், நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம், அதிமுகவுக்கு ஆதரவு தருவோம் அப்படின்னு தன்னெழுச்சியாக வந்தவர்கள் கிடையாது. இந்த கூட்டத்தை கூட்டுவதற்கு அதிமுக நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் அமைச்சர்களும் எவ்வளவு செலவு பண்ணாங்க அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி கருத்துல கொள்ளணும். ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு வாங்கம்மா அப்படின்னு அழைக்கின்ற பொழுது 200 ரூபாயோ அல்லது 300 ரூபாயோ தான் கொடுப்பாங்க. ஆனால் அதை வாங்கிக்கிட்டே வந்து பல மணி நேரம் நின்று எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்க கோஷம் போட்டுட்டு போறாங்கன்னா, தேர்தல் நேரத்தில் திமுக தருகின்ற 4000 ரூபாயை வாங்கிக்கின்னு மொத்த பேரும் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இப்போ எடப்பாடி பழனிசாமியை பார்க்க வந்திருக்கிறவங்களும் காசு வாங்கிக்கணும்னு வந்துருக்காங்க. அப்போ தேர்தல் நேரத்தில் காசு கொடுத்தா ஏன் திமுக ஓட்டு போட மாட்டாங்க? அப்ப என்னதான் சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. சிறு துரும்பும் பல் குத்த உதவும். இது நான் சொல்லல, அமித்ஷா சொன்னாரு 2021ல. 2021ல எடப்பாடி பழனிசாமியுடைய கையை பிடிச்சுக்கிட்டு, எடப்பாடி பழனிசாமி நான் வந்து உளவுத்துறை ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்துட்டேன், இப்ப இருக்கின்ற கூட்டணி வைத்து பார்க்கின்ற போது அதிமுக பாஜக கூட்டணி 75 தொகுதிகள் வெற்றி பெறும். ஆனா இன்னும் டிடிவி தினகரன் மற்றும் சசிகலாவை சேர்த்தோம்னா நமக்கு கூடுதலாக இன்னும் ஒரு 40 தொகுதி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த 40 தொகுதியை நாம் இழந்துவிடக்கூடாது. அதனால நாம டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் நம்ம கூட்டணியில சேர்த்துக்கணும் அப்படின்னு வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணாரு டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் அதிமுக கூட்டணியிலே சேர்ப்பதற்கு 2021ல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். நீங்க எப்படி உளவுத்துறை ரிப்போர்ட் எடுத்தீங்களோ அதே மாதிரியான உளவுத்துறை ரிப்போர்ட் நான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்ல, ஸ்டாலின் அவர்களுடைய ராசியை பார்க்கின்ற பொழுது அவர் முதலமைச்சர் ஆக மாட்டார் என்று சொல்லுது. அதனால ராசிப்படியும் இந்த தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் தோல்வி அடைவார். அதனாலப்பா எனக்கு டிடிவி தினகரனோ சசிகலாவோ வேணாமப்பா அப்படின்னு வந்து அமித்ஷா கிட்ட மறுத்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி 2021ல. ஆனா கள நிலவரம் என்ன? அமித்ஷா அவர்கள் 75 தொகுதி வெற்றி பெறும்னு சொன்னார் பாருங்க, அதே மாதிரி 75 தொகுதி வெற்றி பெற்றது. அதே மாதிரி அதிமுகவினுடைய 40 தொகுதியை காலி பண்ணது டிடிவி தினகரன். அவர் வாக்க ஒவ்வொரு தொகுதியிலும் 10,000 20,000 அப்படின்னு பிரிச்சார். ஆனா 2021ல அதிமுக தோல்வியடைந்த எல்லா தொகுதியும் எடுத்து பார்க்கின்ற போது 3000, 2000, 1000, 70, 80, 100 ஓட்டு இப்படி குறைந்த வாக்கு வித்தியாசத்துல அதிமுக 40 அல்ல 50 தொகுதிக்கு மேலாக தோத்துருக்குது. ஸோ அப்ப டிடிவி தினகரனும் சசிகலாவும் இருந்திருந்தாங்கன்னா அமித்ஷா சொன்னது எந்த அளவுக்கு நிஜமாயிருக்கும்?
அதனால 2021 தேர்தலில் அமித்ஷா சொன்னதை காது கொடுத்து கேட்காம அதிகாரம் இருந்ததன் காரணமாக அவர் ஆணவத்துடன் மறுத்து விட்டார் என்றே சொல்லலாம். ஆனா இன்னைக்கு வாழ்வா சாவா தேர்தல். இந்த தேர்தலில் சிறு துரும்போம் பல்குத்த உதவும் அப்படின்ற விஷயத்தை மட்டும் நம்ம அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போயிருக்கின்றார். ஆனா நேத்து பேட்டி அளிக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆளுமையை காட்டினார். நான் தான் கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்றேன், நான் எடுப்பதுதான் முடிவு. அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சொன்னார். ஆனா கூட்டணி ஆட்சி என்று சொல்லல. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சரியா தான் சொல்றார். ஆனால் கூட்டணிக்குள்ள டிடிவி தினகரன் இருக்கின்றாரா என்று சொல்லுகின்ற போது அங்க மட்டும் வாய் கூசுது சொல்றது. ஏன் டிடிவி தினகரனுக்கு வாக்கு இல்லையா? இல்ல அவர் ஒரு பேச்சாளர் இல்லையா? அவருக்கு சமுதாய வாக்குகள் இல்லவே இல்லையா? ஏன் டிடிவி தினகரன் கூட்டணியில் இல்லைன்னு சொல்றீங்க? அதுல நேத்து காட்டுமன்னார் கோயில எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்கின்றேன் வாங்க. அதாவது திமுக கூட்டணியில் இருந்து நீங்க என்னத்த சுகத்தை கண்டீங்க? கொடியேற்ற முடியுதா? இல்ல பட்டியலின மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில் நடந்திருக்கக்கூடிய அநீதிக்கு எதிராக போராட முடிகிறதா? அதுக்கு தீர்வு கிடைச்சதா? இவ்வளவு மானங்கெட்டு அந்த கூட்டணியில் இருக்கணுமா? வாங்க உரிய மரியாதையை தருகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளை அழைக்கின்றார். திமுக கூட்டணியை உடைக்கணும், அங்க இருக்கக்கூடிய கட்சிகளை இங்க கொண்டு வரணும், அதெல்லாம் ஒரு தலைவர் செய்கின்ற தேர்தல் யுக்தி தான், அதை வரவேற்கின்றோம். ஆனா தீய சக்தி திமுகவை நாம விரட்டியே ஆக வேண்டும், அதற்காக அம்மாவுடைய விசுவாசிகள் ஓர் அணியில இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு நீண்ட நாளாக வலியுறுத்துகின்ற டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுக கூட்டணியில் இல்லைங்க, அவரு என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு என்ன நோகுது? இப்போ பாமக வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு வரும் என்று நினைக்கின்றேன், அவங்க ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு பாமக என்டிஏ கூட்டணியில் இருப்பதை உறுதி செய்கின்ற எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம் வந்து அதிமுகவுக்கு வர முடியாது, அவையெல்லாம் காலம் கடந்து போய்விட்டது, இதெல்லாம் சரியான முடிவு தான். ஆனா பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எங்க இருக்கணும் என்பதை பற்றி அவர் தான் முடிவெடுக்கணும். இனிமே அவர் அதிமுகவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஏன்னா பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 4க்கு பிறகு வந்து பாஜகவுடன் கூட்டணியில் சேர போறாரு. ஸோ அப்போ அதிமுக வெற்றிக்கு டிடிவி தினகரனும் பன்னீர்செல்வமும் ஏதாவது ஒரு விதத்தில் உதவுவாங்களா இல்லையா? அந்த சமுதாய வாக்குகளை வாங்கி தருவாங்களா இல்லையா? அதனால பாஜகவுடன் அவங்க இருந்துட்டோம்பா, அதிமுக கூட்டணியில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பன்னீர்செல்வத்தின் மீதும் டிடிவி தினகரன் மீதும் ஏகப்பட்ட விமர்சனம் வச்சாச்சு. ஒரே மேடையில் அவங்கள வந்து நிறுத்த முடியாது. அதே மாதிரி டிடிவி தினகரனை பொறுத்தவரையும் கடந்த கால கசப்புகளை மறந்துட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்கு கேட்பேன் என்று கூட சொல்லிட்டார். அதனால இன்னைக்கு அலை மோதுது. அந்த கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்கல. ஆனால் அதற்காக பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் அலட்சியமா பேசலாமா? இல்லை சசிகலாவையும் அலட்சியமா பேசலாமா? ஸோ அவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து அதிமுகவுடைய வெற்றிக்கு உதவட்டுமே அப்படின்ற ஒரு எண்ணம் தான். இந்த 2021 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி எல்லாருக்கும் முன்பாக பிரச்சாரத்துக்கு போனது சரியான அரசியல் தேர்தல் யுக்தி. சூப்பராக எல்லாவற்றையும் கையாளுகின்றார். காலையில் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அவங்களையெல்லாம் ஒன்று கூட்டி அவங்ககிட்ட ஆலோசனை நடத்துகின்றார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் நிறைவேற்றி தருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கின்றார். எந்த வாக்கும் சிதறிவிடக்கூடாது என்பதில் எல்லாரையும் ஒருங்கிணைக்கின்றார். அதே ஒருங்கிணைப்பு ஏன் டிடிவி பன்னீர்செல்வம் சசிகலா கிட்ட மட்டும் காட்ட மாட்டாரு? நம்ம அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்கள எங்க கூட வச்சுக்கிறோம்பா, அவங்க அதிமுகவோட தேவையில்லை அப்படின்னு சொல்லுகின்ற போது எடப்பாடி பழனிசாமி அலட்சியமா நினைக்கின்றாரா, இல்லை இவ்வளோ கூட்டம் கூடுது நம்ம வெற்றி பெற்று விடுவோம் என்று ஆணவத்தில் பேசுறாரா என்று தெரியல. ஆனா திமுக மட்டும் களத்தில் இறங்கி பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள் என்றால் எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம் ஒண்ணுமில்லாம போயிடும். ஏன் தெரியுமா? ஊடகத்தை விலை கொடுத்து வாங்கி விடுவார்கள். ஏற்கனவே ஊடகமானது திமுகவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது. இன்னும் பிரச்சார களத்தில் இறக்கிட்டாங்கன்னா அந்த ஊடகத்தை எடப்பாடி பழனிசாமியை முழுவதுமாக ஊடகம் புறக்கணித்து விடும். அதனால திமுக பிரச்சார களத்துக்கு வராத வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி என்ன ஒன்றாலும் நினைக்கலாம். அதனால தான் நம்ம சொல்றோம், திமுக வந்து பார்த்தீங்கன்னா குறைத்து மதிப்பிடக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டணியை குறைத்து மதிப்பிடலை. ஒவ்வொரு பிரச்சாரத்தின் போதும் சிறுபான்மையர் பற்றியும் பேசுறார். திமுக சிறுபான்மையர்கள் என்ன பண்ணிருக்குது என்பதை பற்றியும் பட்டியலிடுகின்றார். விவசாய நிலங்கள் மீது திமுக நடத்திய தற்கொலை படை தாக்குதலை பற்றி அழகா சொல்றார். காவிரி டெல்டா பகுதியை வந்து மீத்தேன் ஈத்தேன் எடுப்பதற்காக கையெழுத்து போட்ட ஸ்டாலின் அவர்களும் மலைகளை உடைச்சி கல்குவாரிகளை ஆக்கி மணல்களை அள்ளி தின்ற விஷயத்தையும் அழகா பேசுறாரு. இல்லேன்னு சொல்லல. அதிமுக ஆட்சியில் விலையேற்றம் எவ்வளவு இருந்தது, திமுக ஆட்சியில் விலையேற்றம் எவ்வளவு இருக்குது, தேர்தல் வாக்குறுதி என்ன நிறைவேற்றல, எல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற போது மக்கள் சரியா ரெஸ்பான்சிபிள் பண்றாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் திமுக பிரச்சாரம் எப்படி இருக்க போகுது, அந்த பிரச்சாரத்தை எப்படி எதிர்கொள்ள போறோம்? ஸோ திமுக கூட்டணியில கிட்டத்தட்ட 14 கட்சிகள் இருக்குது. அப்போ 14 முனை தாக்குதல். அந்த 14 முனை தாக்குதலை பாமக, தேமுதிக, பாஜக, அதிமுக இவங்களை வச்சு சமாளிச்சிடலாமா?
இல்ல விஜய் வருவார் என்று நேற்று காட்டுமன்னார் கோயிலில் வந்து பாத்தீங்கன்னா அங்க குமிழ்ந்திருந்த மக்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி பேசி உறுதிப்படுத்துகின்றார். திமுக எதிர்பார்க்காத அளவுக்கு, அதே மாதிரி அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய கட்சி நம்முடன் கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்னு உறுதியளித்திருக்கின்றார். அது விஜய் என்று தான் எல்லாருமே சொல்றாங்க. அப்போ தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஆர்ப்பரிக்கின்றார்கள், விஜய் தான் வரப்போறார் என்று சொல்லிட்டு. ஓகே, விஜயை கொண்டு வாங்க, இல்லைன்னு சொல்லல. அதுக்காக டிடிவி தினகரன் வேணாவா? ஏன் பன்னீர்செல்வம் வேணாவா? ஏயா திமுக மாதிரி அதிமுகவை விமர்சனம் பண்ணிட முடியுமா? நேத்து கூட வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும், RS Bharathi என்கின்றவர் ஆபாசமா பேசுவார். அப்படிதான் எம்ஜிஆர் ஜெயலலிதா மீது ஒரு ஆபாச கருத்தை அள்ளி வீசி விட்டு போயிருக்கின்றார். உண்மையான அதிமுக தொண்டனா இருந்தா இந்நேரம் RS Bharathi அவர்களுக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்க வேண்டும். எம்ஜிஆருக்கு வாரிசு இல்லை, ஜெயலலிதாவுக்கு வாரிசு இல்லை, அதுக்காக நாங்களாடா ஏற்பாடு பண்ண முடியும் அப்படின்னு வந்து RS Bharathi அவர்கள் சொல்றார். மறைந்த தலைவர்களை எவ்வளவு கொச்சப்படுத்துகின்றார் பாருங்க. ஒரு மனுஷன் மாற்றுத்திறனாளியா இருக்கிறாரு, அப்படி மாற்றுத்திறனாளியா இருக்கின்றவரை கவலைப்படுத்தக்கூடாது. எம்ஜிஆர் 3 வருஷம் ஊமையா இருந்தாராம். ஒரு ஊம மனுஷனை வச்சுக்கிட்டு 3 வருஷம் ஆட்சி நடத்தினவர் தான் RM Veerappan. அவனை விட வாடா நீங்களா டேலண்ட்டு. அதுலயும் நோவுக்கு ஒரு ஓட்டு சாவுக்கு ஒரு ஓட்டுன்னு சொல்லிட்டு தெரு தெருவா பிச்சை எடுத்த பசங்கடா நீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் கண்டபடி விமர்சனம் பண்ணாங்க. ஜெயலலிதா A1 குற்றவாளி, 4 ஆண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டவங்க. அவங்களுக்கு எதுக்கு சமாதி? அவங்களுக்கு பிறந்தநாள் விழா அரசு சார்பில் ஏன் கொண்டாடணும் அப்படின்லாம் RS Bharathi அவர்கள் கடுமையான விமர்சனம் வைக்கின்றார். ஆனால் ஜெயலலிதா அவர்கள் இறந்து விட்டதுனால சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவுடைய பெயரை எடுத்துட்டாங்க. அதனால குற்றவாளி என்று உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ தெரிவிக்கல. ஆனால் RS Bharathi அவர்கள் குற்றவாளி என்று சொல்றார், கேவலப்படுத்துறார். அம்மா தான் தெய்வம், அவங்களுடைய நினைவிடம் தான் கோயிலுன்னு சொல்ற அதிமுக காரன் எத்தனை பேர் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சான்னு தெரியல. குழந்தை இருப்பதும் குழந்தை இல்லாததும் இறைவன் தந்த வரம்னு சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, மற்றவங்களா இருந்தாலும் சரி, அதிமுகவுடைய தலைவர்களுக்கு வாரிசுகள் இல்லை, அவங்களுக்கு நாம தான் வாரிசு அப்படின்னு பெருமைப்பட சொல்லுகின்ற இந்த தருணத்தில் RS Bharathi சொல்றாரு, எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் வாரிசு இல்லைன்னா அதுக்கு நாங்களாடா ஏற்பாடு பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்றாரு. எங்களுக்கு வாரிசு இருக்குடா, அதனால நாங்க கட்சியில கொண்டு வரேன்டா, உங்களுக்கு வாரிசு இல்லைன்றதுக்காக வைத்தறிச்சலா அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் செத்த உடனே ஜானகி அவர்களை தானே முதலமைச்சராக்குனீங்க, அது வாரிசு அரசியல் இல்லையா? ஏண்டா திமுகவை பார்த்து வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய தோல்விகளை இன்னைக்கு தான் எடப்பாடி பழனிசாமி பட்டியலிடுகின்றார். 2011 2019 வரைக்கும் நடந்து முடிந்த எல்லா தேர்தலிலும் தோல்வி. 2019 2021 வரைக்கும் நடந்து முடிந்த எல்லா இடைத்தேர்தலிலும் திமுக தோல்வி.
கடைசியாக 2021 தேர்தல் நடப்பதற்கு முன்பாக நாங்குநேரி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்தது. அதுல கூட திமுக தோல்விதான் அடைந்தது. இப்படி திமுகவுடைய தோல்வி வரலாறுகள், எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்து போன திமுகவுடைய வரலாறுகள், ஆர்கே நகர்ல 3வது இடம் போனது, இப்படி திமுகவுடைய தேர்தல் தோல்வி பற்றி எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அடுக்குகின்றார். ஆனா நாம வீடியோவில் வந்து பாத்தீங்கன்னா பல தருணங்களை சொல்லியிருக்கிறோம். அதிமுகவில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர்கள் என்ன பண்றாங்கன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமிய 10 தேர்தல் படுதோல்வி பழனிசாமி அப்படின்னு பேசுகின்ற பொழுது நம்ம ஸ்டாலின் ஐயா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, எப்படியெல்லாம் 2011 தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த எடுத்து பேசியிருக்க வேண்டும். நீங்க என்னவோ தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வந்த மாதிரியும் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் தோல்வி அடைந்த மாதிரியும் பேசுறீங்களே அப்படின்னு அதிமுகவுடைய செய்தி தொடர்பாக எடுத்து சொல்லிக்கிட்டே வந்திருக்கணும். அப்படி சொல்லிக்கிட்டே வந்திருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும் தேர்தலில் தோல்வி அடையல, தமிழகத்திலே வந்து பாத்தீங்கன்னா அதிக முறை தேர்தலில் தோல்வி அடைந்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா கலைஞர் தான் அப்படின்ற விஷயம் திமுகவுக்கு புரிந்திருக்கும். தேர்தல் தோல்வி என்பது சகஜம். ஒரு அரசியல் ஆளுமைக்கு வெற்றியும் அப்புறம் தோல்வியும் ஒன்னா பார்க்கணும் என்ற எண்ணம் வந்திருக்கும். ஆனா திமுகவுடைய தோல்விகளை அதிமுகவுடைய செய்தி தொடர்பாக பேசாத காரணத்தினால இன்னைக்கு 10 தேர்தல் தோல்வி பழனிசாமி அப்படின்ற பட்ட பெயர் வந்து நிற்குது. எதிர்க்கட்சி அந்தஸ்து போன ஒரே கட்சி திமுக. இப்படியெல்லாம் தோல்வி வரலாறு இருக்கின்ற பொழுது அதிமுக விமர்சனம் பண்ணலாமா என்று சொல்லிட்டு இன்னைக்கு திமுக மீது விமர்சனம் வைக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. ஆனா இந்த 4 ஆண்டு காலமாக திமுகவுடைய தோல்விகளை சுட்டி காட்டியிருந்தாருன்னா இந்த பழி எடப்பாடி பழனிசாமிக்கு விழுந்திருக்காது. ஸோ மொத்தத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்பாராத அளவுக்கு கூட்டங்கள் கூடுது, அலை மோதுது. நிச்சயமாக அதிமுக வெற்றி பெறும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதற்காக நமக்கு ஆதரவாக இருக்கிறாங்க பாருங்க, ஆதரவாக வரப்போறோம்னு சொல்றாங்க பாருங்களேன், அவங்கள அலட்சியமாக தட்டி விடுவதோ இல்லை ஆணவத்தினால காட்டி விடுவதெல்லாம் கூடாது. அதிமுகவுக்கு யார் ஆதரவு அளித்தாலும் சரி, அத்தனை ஆதரவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மூலையில் அரவணைத்து கொண்டு போகணும் அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.